டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி நான்கு ஒன்பது. அன்பு தகப்பனே, இந்த அருமையான அதிகாலையிலே தகப்பனே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இயேசு பாலகன் எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் பிறந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் இந்த உலகத்தில் மனுவெடுத்தது எங்களுடைய மீட்புக்காக அப்பா. உமது பேரு இரக்கத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் அரவணைத்து பாதுகாத்து உமது அன்பின் வழியில் எங்களை நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இயேசுவே, உமது நாமம் எங்களிடத்தில் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுகின்ற உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் தகப்பனே ஆண்டவரே, நீரின் நற்செய்தியில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருப்பது போல உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், அஞ்சாதீர்கள். நீங்கள் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், எதற்கு பேச வேண்டும் என்று எல்லாத்தையும் நீரே எங்களுக்கு தூய ஆவியின் துணையாக அவர்கள் பேசுவார்கள் என்று ஆண்டவரே எங்களுக்கு நீர் எங்களுக்கு ஒரு தைரியத்தை எங்களுக்கு கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களும் தகப்பனே எங்களுக்கு உமது ஆசீர்வாத உங்கள உங்களுடைய ஆசீர்வாதத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது திட்டத்தின்படி நாங்கள் நடப்பதற்கு உமது உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் ஆண்டவரே எங்களை கழுவி சுத்திகரித்து உமது செட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்ததற்காக உமக்காக நன்றி அப்பா. அப்பா பிதாவே, இந்த நாளில் தகப்பனே ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதிலே தகப்பனே அவர்கள் தடமாறி போகாமல் இயேசுவே ஆண்டவரே உமது ஆண்டவரே வழியில் நடந்து சமுதாயத்திற்கும் பெற்றோருக்கும் நல்ல ஒரு பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு செம்மையான ஆண்டவரே உள்ள உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தலும் அவர்களுடைய எதிர்காலம் ஒரு மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக வாழ்வதற்கு நீரே அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே இந்த முதிர்ந்த வயதில் தகப்பனே எங்களுக்கு யார் இருக்கா என்று அவர்கள் எண்ணாமல் தேவன் எங்களோடு இருக்கின்றார் என்ற விசுவாசத்தை அவர்களுக்கு நிறைய அடித்தளமாக ஆண்டவரே அவர்கள் நம்பும்படியாக நிறைய அவர்களுக்கும் அந்த ஒரு மனப்பான்மையை கொடுத்தரலும் அப்பா. எங்களிடத்தில் யார் யார் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே இறுதி காலங்களை கழித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரியும் சகோதரனையும் நிறைய ஆசீர்வதியும் ஆண்டவரே. இறுதி காலத்தில் தகப்பனே அவர்கள் உம்மை நோக்கி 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 கூப்பிடுகிற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக.
ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளியிலும் நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காகவும் ஆண்டவரே கடன் தொல்லை நீங்குவதற்காகவும் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் நீரே ஆசீர்வதியும். அரசு தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே ஏற்பாடுகள் செய்து செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி அவர்களுடைய குடும்பங்களும் தகப்பனே என்றும் உமக்கு உம்மை பற்றி பேசுவதற்கும் உம்மை ஆராதிப்பதற்கும் அவர்களை நீரே ஒரு கருவியாக பயன்படுத்தி அருளும். அன்பு ஆண்டவரே, இந்த நாட்கள் முழுவதும் நீர் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காக உமக்கு நன்றி இயேசப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது வானதூதர்களை உம் சமதளையும் எங்களை விட்டு ஆண்டவரே அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவரே அவர்களை எங்களுக்கு துணையாக இருந்து ஆண்டவரே எங்களுக்கு எல்லா வழிகளையும் கொடுத்தரல வேண்டும் என்று இத்தருணத்திலே உங்களிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.